Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் நம்மளை ரொம்பவே நொச்சரித்து அடிக்கடி கூப்பிட்டு போகிற இடம் பானிபூரி சாப்பிட்றதுக்கு தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அந்த பானிபூரியை வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். இந்த பானிபூரிக்கு பூரி நல்லா மொறு மொறுன்னு வரணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கோம். அதோடு சேர்த்து அந்த ரசம் எப்படி ரெடி பண்ணணும், அதுக்குள்ளே வைக்கிற அந்த மசாலா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி செஞ்சு கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் பானிபூரி, பெர்ஃபெக்டான பானிபூரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக நம்ம எளிமையான முறையில் வீட்டில் எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சின்ன பாத்திரத்தில் இப்போ இன்னைக்கு ரவை எடுத்துருக்கோம். ரவையோட அளவு வந்து இரநூறு கிராம், மெஷர்மெண்ட்ல ஒரு கப்பு ஒரு கப்பு ரவை, வறுக்காத ரவை, பச்சை ரவை, எப்பயும் போல நம்ம பாக்கெட்டில் வாங்குற சாதாரண ரவை தான். இப்போ நாலு டேபிள் ஸ்பூனு மைதா மைதா இதில் சேர்த்துக்கலாம். இது வெயிட்ல வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு ஒரு ரெண்டு பிஞ்சு, ஒரு கால் டீஸ்பூனுக்குள்ள இருந்தா போதும் தூள் உப்பு, அதை நம்ம உள்ள சேர்த்துட்டு அப்புறம் இதை மைதா மாவையும் ரவையும் அந்த உப்பையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு கலந்த உடனே அரை கப்பு சுடு தண்ணி தான் ஊற்றி நம்ம பிசையணும். இப்போ இதில் அரை கப்பு சுடு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா சுட வச்ச தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஆரம்பத்திலே தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம், நம்ம அதை மிக்சிங்கே பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ நமக்கு இந்த ரவையை மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உதிரி ரவை இருக்குது, அதனால தண்ணி இன்னும் கொஞ்சம் ஒரு கால் கப்பு போல் சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு அந்த சூடாக இருக்கும், அதனால் கை கொண்டு விரவ வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா விரவி கொடுத்துட்டு பிசைகிற அளவுக்கு சூடு வந்த உடனே நம்ம கை கொண்டு பிசைஞ்சிக்கலாம். கைட்டை பிசைய ஆரம்பிச்சிடலாம். அந்த உதிரி ரவை இல்லாமல் எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு சேர்த்து சேர்த்து வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா உருட்டிருங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்ச பக்குவம் இப்படி இருக்கணும். அதாவது நமக்கு சப்பாத்தி மாவு அளவுல இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நெழு நெழுன்னு இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் நமக்கு ரவை கொஞ்சம் ஊறி வரும். அதனால ஊறுறதுக்கான டைம் வந்து இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறி வரணும். ஊறட்டும், ஊறி வரட்டும். ஊறி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த பூரி பொரிக்கிறதுக்கு மாவு பிசைஞ்சு நல்லா ஊற வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறினதை மறுபடியும் ஒருக்கா நம்ம பிசைஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நல்லா சேர்த்து சேர்த்து பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கு பிறகு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு கையில் நல்லா அப்படி உருட்டுங்க. நல்லா அப்படி கையில் கொஞ்சம் நீள வாக்கில் உருட்டிக்கோங்க. உருட்டியாச்சு. உருட்டிட்டு இப்போ நம்ம சின்ன சின்ன கோலி சைஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஒரு பீஸும் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸுகளாக எல்லாத்தையுமே பிச்சு தனியாக தட்டில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம குட்டி குட்டி துண்டுகளாக எல்லாத்தையுமே நம்ம பிச்சு போட்டாச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை இருக்கிறத லேசாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு உருட்டு அப்படியே நல்லா இப்படி உருட்டுங்க. உருட்டிட்டு ஒரே ஒரு அமுக்கு, இந்த மாதிரி ஒரே அமுக்கு, அவ்வளோதான். ரவுண்ட் ஷேப்பில் அமுக்கிட்டு தனியாக இந்த போல் எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா உருண்டை போட்டு அதை நல்லா அமுக்கி வச்சாச்சு. இதை இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா தேய்க்கிறதுக்கு முன்னாடி காயாத அளவுக்கு பார்த்துக்கிறோம்னா, அதனால தேவையான அளவுக்கு எடுத்துட்டு மிச்சத்தை நல்லா மூடி வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து தேய்ச்சிக்க போகிறோம். மாவு லேசாக மைதா மாவு லேசாக பரப்பி விட்டுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்க்க போகிறோம். அவ்வளோதான். நைஸாக தேய்ச்சிக்கிறணும் இந்த மாதிரி ரவுண்டாக. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா நைஸாக இந்த அளவுக்கு தான் வரும். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம இங்கே ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுருக்கோம். காட்டன் கிளாத்தில் வந்து எல்லாத்தையுமே தேய்ச்சி வரிசைக்காக நம்ம எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். தேய்ப்பு வந்து ஒரே தேய்ப்பு, அவ்வளோதான். இப்போ நம்ம எதுக்கு இந்த காட்டன் கிளாத்தில் வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு ட்ரை ஆகி வரணும், அதுக்காக காட்டன் கிளாத்தில் வைக்கிறோம். இப்போ நம்ம பூரி பொரிக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கணும். நல்லா தேய்ச்சி வச்சுட்டு இப்போ நம்ம பூரி பொரிக்கிறதுக்கு எண்ணெய். இப்போ நல்லா பூரி நல்லா முங்குற அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆவி பறக்க சூடாயிரணும். நம்ம சின்ன சின்ன பூரி குட்டி குட்டி பூரியாக தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம உள்ள எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயை வந்து நல்லா மோந்து விடுங்க. நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். அதேமாரி எத்தனை பிடிக்குதோ அத்தனை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். எண்ணெய் சூடுக்கு தக்கன போடுங்க. எல்லாத்தையும் நிறையா மொத்தமாக போட்டு சூடு இல்லாமல் போட்டுறாதீங்க. நமக்கு பூரி வந்து உப்பி வராது. நல்லா அந்த மாதிரி பூரியெல்லாம் நல்லா உப்பி வரணும். அதை நல்லா புரட்டி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் புரட்டி விட்டு அந்த பக்கத்தையும் நல்லா இந்த மாதிரி நல்லா ஒரு ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். அப்படின்னா தான் நமக்கு கடைசி வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும்போது எடுத்தோம்னா நமக்கு அந்த கிறிஸ்பி சீக்கிரம் போயிடும். அதனால் இந்த அளவுக்கு ரெடியான உடனே நம்ம எடுத்துடலாம். கிட்டத்தட்ட இது நல்லா சூடாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த அளவுக்கு தான் ஆகும் டைம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூரி எல்லாத்தையுமே அரைச்சிட்டு தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம பானிபூரி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணணும். ரொம்ப முக்கியமானது அது. ரெண்டு டீஸ்பூனு மல்லி, விதை மல்லி ரெண்டு டீஸ்பூனு, சீரகம் ரெண்டு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு. நல்லா வாசனை ஓரளவுக்கு கருகாத அளவுக்கு வறுத்துக்கிறணும். அதோடு சேர்த்து ஒரு ஆறு வரமிளகா அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கிறணும். இது நம்ம ரெண்டு இடத்துல சேர்க்க வேண்டியிருக்கும். நான் எந்தெந்த இடத்துலன்னு சொல்கிறேன். அவ்வளோதான். நமக்கு நல்லா வாசனை ஓரளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டால் போதும். இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இது நல்லா ஆறட்டும். சம்பா பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு இது எப்படி பொடி போடணும்னு சொல்கிறேன். ரொம்பையும் நைஸாக அரைச்சிட வேண்டாம், ரொம்பையும் கொத்து கொத்தாக இருந்துட வேண்டாம். இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். இது மாதிரி அரைச்சிட்டு இது தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ நம்ம பானிபூரிக்கு ரசம் தயாரிக்க போகிறோம். அந்த ரசம் தயாரிக்கிறதுக்கு மீடியமான மிக்சி ஜார் எடுத்துட்டு இப்போ மாங்காய் மாங்காய் நம்ம வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு நல்லா கட் பண்ணியிருக்கோம். தொலியை சீவிட்டு நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீசுகளாக கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ண அளவு வந்து மெஷர்மெண்ட்ல ஒரு கப்பு. தொலியை நீக்கிட்டு வெட்டிடணும். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நாலு வல்லு பூண்டு நல்லா தொலியை உரிச்சிட்டு நல்லா சேர்த்துக்கங்க. மூணே மூணு மிளகா, குட்டி மிளகா மூணு, காரத்துக்கு தகுந்தாப்புல. ஒரு பத்து கிராம் இஞ்சி துண்டு நல்லா வெட்டி சீவிட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன், அதையும் நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம உள்ள சேர்த்துடலாம் உருவிட்டு. புதினா தழை அரை கப்பு, நல்லா இலையா தான் இருக்கணும். ரெண்டா முத்தின காம்பெல்லாம் இருக்க வேண்டாம், இலையா பறிச்சுட்டு ஒரு அரை கப்பு சேர்த்துக்கங்க. மல்லி இலை அதே மாதிரி ஒரு கப்பு நல்லா தலையாகவும் எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சிருக்கோம், அதை ஒரு கப்பு உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உள்ள வச்சு தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் நைஸாக அரைக்கணும். இப்போ நம்ம ரசத்துக்கு அரைச்சாச்சு. நம்ம அரைச்சா பக்குவம் இப்படி இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த புதினா மல்லி அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா பவுலில் சேர்த்துடலாம் எல்லாத்தையுமே. இப்போ நம்ம அரைச்சிருக்கக்கூடிய அந்த ரசம் பேஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணி சேர்க்குறோம். சாதாரண தண்ணி தான், ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன். நம்ம இந்து உப்பு தான் சேர்த்துருக்கோம். இந்து உப்பு அரை டீஸ்பூனு. நீங்கள் இந்து உப்பு இல்லைன்னா சாதாரண உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எலுமிச்சை பழம் சாறு, ஒரு சின்ன பழமாக இருந்தால் ஒரு பழம், பெரிய பழமாக இருந்தால் அரை பழத்தை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு இந்த இடத்துல எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு டீஸ்பூன் நிறையா அப்படி உள்ளே போட்டு விட்ருங்க. இப்போ மாங்காய் பீஸ் வந்து சின்ன சின்ன பீஸுகளாகவும் இந்த அளவுக்கு ஒரு கால் கப்பு போல் சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பாதியை எடுத்து அந்த பாதியை நல்லா அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸுகளாக கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம பானிபூரிக்கு ரசம் தயாராகிடுச்சு. அவ்வளோதான், கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம பானிபூரி அந்த மசாலா பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்க நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். நம்ம ஒரு முந்நூறு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு நல்லா குழைவாக வேக வச்சு தொலியை உரிச்சு வச்சுருக்கோம். ஒரு நூறு கிராம் பட்ரு, நம்ம இந்த இடத்துல பட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த இடத்துல பட்டாணி கூட பயன்படுத்திக்கலாம், கொண்டக்கடலை பயன்படுத்திக்கலாம், எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நம்ம பிடிச்ச விஷயம்தான். மசிக்கிறதுக்கு தகுந்தாப்புல ஒரு பாத்திரத்தில் உள்ள நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம மசிச்சாச்சு. நல்லா மசிச்சுட்டு நல்லா அந்த மாதிரி உதுத்து எடுத்துருங்க. இங்கே பட்ரு நல்லா அவிச்சு வச்சுருக்கோம், இதையும் அவிச்சு வச்சுருக்கோம். அவிச்சு வச்சிருக்க பட்டரையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கிறோம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த அளவுக்கு, இதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகாய் ரெண்டே ரெண்டு மிளகாய் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ பானிபூரி மசாலா ஒரு டீஸ்பூனு. பானிபூரி மசாலா சூப்பர் மார்க்கெட்டில் இதுக்குன்னு தனியாக மசாலாவே விற்கிது. நீங்கள் அதை வாங்கிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். நம்ம ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா தான் ஒரு அரை டீஸ்பூனு.
இந்த இடத்துல உப்பு, இதுக்கு தேவையான உப்பு நான் இந்த உப்பு தான் சேர்க்குறேன். நீங்கள் சாதா உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லியில நல்லா ஒரு கைப்பிடி அளவு தலையாக எடுத்து வச்சிருக்கோம். நல்லா பொடுசாக நொறுக்கி வச்சிருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு கெட்டியாக எடுத்து வச்சுக்கிறோம்னா இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. அவ்வளோதான், நமக்கு பானிபூரி மசாலாவும் ரெடி ஆயிருச்சு. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ நம்ம பானிபூரிக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ பூரி எடுத்து அதை ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு லைட்டாக உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் கொஞ்சமாக மசாலா எடுத்து உள்ளே வச்சுட்டு அந்த ரசமும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ரசத்தில் கொஞ்சமாக ஊற்றி இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு வாய்க்கு ஒரு பூரி அப்படியே. ம். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு பானிபூரி, ஒரு பானிபூரி ரசம், பானிபூரி மசாலா செய்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.